அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் புல்லறிவாண்மை. காணாதான் காட்டுவான் தான் காணான், காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. புல்லறிவாளன் பிறர் கூறும் உண்மையை ஏற்க மாட்டான். மேலும் தான் கண்டதையே அறிவென நம்பி அறியாமையில் வாழ்வான். அறிவுள்ளவன் தன்னை அறிவற்றவனாக காட்டிக்கொள்வான். ஆனால் அறிவற்றவனோ தன்னை அறிவுள்ளவனாக வெளிப்படுத்துவான் என்ற ஆறுமுகப் பெருமானே. பொதுவாக எல்லோருக்கும் விவாதம் செய்வதில் நாட்டம் அதிகம் இருக்கும். ஏனெனில் நமக்கு எப்போதும் அதிக பேச பிடிக்கும் அல்லது அதிக பார்க்கவோ கேட்கவோ பிடிக்கும். அதனால்தான் அடுத்தவரை பேசவிடாமல் தான் பேசுவதையே பேசுகின்றோம். மிகவும் அரிதாகவே ஆரோக்கியமாக ஞான கருத்துக்களை விவாதிக்கின்றோம். ஞான கருத்தை உரையாட வேண்டுமென்றால் முழுமையாக மனதையும் காதையும் கொடுத்து கேட்க வேண்டும். இங்கே பதில் சொல்வதற்காக கேட்கக்கூடாது, புரிந்து கொள்வதற்காக கேட்க வேண்டும். குரு நம்மிடம் சொல்லியவற்றையும் சொல்லாமல் விட்டவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு கேட்கவும் சொல்ல வருவதை புரிந்து கொள்ளவும் கற்றுக்கொண்டால் நமது பேதமை என்ற அறியாமையை நீக்கிக் கொள்ளலாம் என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். வசதியாக வாழ்வதற்கு ஆலோசனைகளை தந்தால் மாந்தர்கள் அதை உடனே ஏற்பார்கள். எதை பற்றியும் விசாரிப்பதும் இல்லை, கவலைப்படுவதும் இல்லை, செயல்பட உடனே ஆர்வம் காட்டுவார்கள். ஆனால் தர்மத்தை பற்றியோ சத்தியத்தை பற்றியோ சைவ உணவை பற்றியோ ஆலோசனைகளை கூறினால் இது போன்ற வார்த்தைகளை யாரும் வாழ்வில் கடைபிடித்து நடப்பது மிக மிக கடினம் என்பது போல எண்ணுகின்றார்கள். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்பது முருகப்பெருமானின் கட்டளை. நாம் செய்த பிழைகள் மிகவும் சாதாரணமானவைகளே. ஆனால் பிழை என்ன என்பதை விட அதை யார் செய்கின்றார்கள் என்பதுதான் தண்டனையை தீர்மானிக்கும் இறையின் பார்வையில். அதனால் பிறர் மாமிசத்தை உண்ணுகின்றார்கள், நானும் உண்ணுவேன், பிறர் லஞ்சம் வாங்குகின்றான், நானும் வாங்குவேன் என்றால் பிறர் தவறுகளை செய்கின்றான், சுகமாகத்தானே வாழ்கின்றார்கள், நாமும் தவறுகள் செய்யலாம் என்று செய்தால் தண்டனையை ஏற்க தயாராக இருக்க வேண்டியதுதான். இறை சட்டத்தை குருவின் மூலம் மட்டுமே அறிய முடியும். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.